எல்லாருக்கும் வணக்கங்க. Vidaamuyarchi பற்றி தொடர்ந்து நாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஏகப்பட்ட விஷயத்தை நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு சில பேர் வந்து நம்பியிருப்பீங்க, ஒரு சில பேர் வந்து நம்பாமல் கூட இருந்திருப்பீங்க. பட் இப்போ நான் சொல்ல போகிற இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சாலிடாக சொல்லப்போனால் கவனமாக கேளுங்க, ஓகேங்களா? ஸோ பேக்ரவுண்டில் ஒரு சில நாய்ஸ் எல்லாம் வரும், அதெல்லாம் வந்து தவிர்த்துட்டு நான் என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் உன்னிப்பாக கேளுங்க. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகுது, இந்த படத்தோட மேக்கிங் லெவல் எப்படி இருக்க போகுது, இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோரு எப்படி இருக்க போகுது, இந்த படத்தில் Thala Ajith இவங்களோட லுக் எப்படி இருக்க போகுது, Thala Ajith Vidaamuyarchi படத்தில் மகிழ் திருமேனி அவர்கள் எப்படி காட்ட போகிறாரு, இந்த படத்தோட மூடு எப்படி இருக்க போகுது. ஸோ ஒட்டுமொத்த கேள்விக்குமே பதில் கூடிய சீக்கிரமே நமக்கு கிடைக்க போகுதுங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் சடனாக நடக்க போகுது. ஸோ இந்த விஷயத்தை பற்றி இப்போ சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு டாக் வாரே போயிட்டுருக்கு. அதே சமயம் நிறைய பேர் வந்து வருமா வராதா அப்படிங்கிற அந்த க்யூரியாசிட்டியில் இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ வழக்கம் போல் வந்து ஒன்றுக்கு ரெண்டு மூணு தடவை வந்து ரீசெக் பண்ணிட்டேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஏகப்பட்ட பிளாட்ஃபார்மில் நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். சாலிடாக சொல்லப்போனால் கிடைச்ச எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியோட முக்கியமான ஒரு அப்டேட் வரப்போகுது வரும் வாரங்களில். சாலிடாக சொல்லப்போனால் வரும் வா நாட்களில். ஸோ இந்த வாரத்தில் சண்டே ஈவினிங் நான் வீடியோ மேக் பண்ணிகிட்ருக்கேன். இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அடுத்த வாரம் சண்டேக்குள்ளே விடாமுயற்சியோட டீசர் வரப்போகுதுங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. ஏன்னா மகிழ் திருமேனி இவரோட டைரக்ஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இவரோட முந்தைய படத்தை பார்த்து நாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ ஆனால் இந்த படத்தில் இவரோட ஒர்க்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நாம் வந்து பேசிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ பேசி பேசி தான் ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து பகிர்ந்துக்கிறோம். பட் ஆனால் வந்து பார்த்தது கிடையாதுல்ல. ஸோ வரும் வாரங்களில் பார்க்க போகிறோம். Vidaamuyarchi டீசர் ரெடி ஆகிட்டுருக்கு. Thala Ajith சிக்னல் கொடுத்துட்டாரு. ஸோ டீசரை ரிலீஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ மகிழ் திருமேனி, அனிருத் ஸோ இந்த டீசரை ரெடி பண்ணுற வேலையில் இப்போ இறங்கிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பங்கமான ஒரு டீசர் வரப்போகுது. ஸோ கூஸ்பமான ஒரு டீசர் வரப்போகுது. ஸோ மாசான ஒரு டீசர் வரப்போகுது. வெறித்தனமான ஒரு டீசர் வரப்போகுது. ஸோ எக்ஸைட்டிங்கை எக்கிற வைக்கிற ஒரு டீசர் வரப்போகுது. ப்ராப்பரான ஒரு ஹாலிவுட் லெவலில் ஒரு டீசர் வரப்போகுது. இது எல்லாத்துக்குமே உரிதான ஒரு டீசராக Vidaamuyarchi டீசர் இருக்க போகுது.
ஸோ செம்ம எக்ஸைட்டிங்காக தான் இருக்குது. ஏன்னா படம் முதல் அப்டேட்லேருந்து இப்போ இந்த டீசர் அப்டேட் வரைக்கும் நான் உங்ககிட்ட நிறையா விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்கேன் விடாமுயற்சியோட இந்த படம் சம்மந்தமாக. பட் ஆனால் வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்கிறப்ப எனக்கு வந்து எப்படி இருக்க போகுது அந்த டீசர், எந்த மாதிரி இருக்க போகுது, எப்படி வந்து Thala Ajith தை வந்து மகிழ் திருமேனி வந்து ப்ரெசன்ட் பண்ண போகிறாரு, ஸோ இந்த படத்தோட அந்த மூடு வந்து எப்படி இருக்க போகுது, so action adventure kind of road road சம்மந்தமான ஒரு ஆக்ஷன் தான். சாலிடாக சொல்லப்போனால் எமோஷ்னல் கொஞ்சம் சட்டிலாக தான் இருக்கும், பக்கா ஆக்ஷன் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த டீசர் வந்து வரப்போகுது அப்படிங்கிற அந்த தெரிஞ்ச ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து யாருமே எதிரே பார்க்கல. சடனாக வந்து சோஷியல் மீடியாவில் விடாமுயற்சியோட டீசர் வரப்போகுது அப்படிங்கிற அந்த டாக்லைன் வந்து செம்ம ட்ரெண்டிங், அதுவும் பர்டிகுலராக வந்து ட்விட்டரில். ஸோ ஏகப்பட்ட என்ன சொல்கிறது, ட்விட்டரில் இது சம்மந்தமாக வந்து டிஸ்கஷனே போணுச்சு. ஏகப்பட்ட பேர் வந்து டிபேட்டே நடத்துனாங்க ட்விட்டரில் ஸ்பேஸில். ஸோ அந்த ஸ்பேஸெல்லாம் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கவனித்து பார்க்குறப்ப டீசர் கண்டிப்பாக வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிடுச்சு. ஸோ அனிருத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் இவரோட பிஜிஎம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருக்குது. சாலிடாக சொல்லப்போனால் நான் போன வீடியோவில் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன், அனிருத்தோட அந்த மியூசிக்கு வந்து இந்தியன் டூவில் குறைச்சி மதிப்பிட்டாங்க, வலிமையிலையும் குறைச்சி மதிப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இந்தியன் டூவை நான் சொல்லவே இல்லை, வலிமையில் குறைச்சி மதிப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். ஆனால் இந்தியன் டூவில் கண்டிப்பாக வந்து இவரோட ஒர்க்கு வந்து பல பேரால் பாராட்டப்படவே இல்லை. ஏஆர் ரஹ்மானோட அந்த ஈக்குவலை அனிருத்தால் தொடவே முடியல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அது என்னமோ உண்மை தான். பட் ஆனால் வந்து அனிருத்துக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு அடையாளம் இருக்குது. ஸோ அனிருத்தோட அந்த மியூசிக் வந்து கிட்டத்தட்ட வந்து பவர்ஃபுல் பேக்கேஜாக இருக்கும் எல்லா படத்துலையுமே. பட் ஆனால் இந்தியன் டூவில் அது எடுபடலை, வலிமையிலையும் எடுபடலை. இது என்னோடய பர்சனல் ஒப்பீனியன். யாரையும் வந்து ஹேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் இதை உங்கள் முன்னாடி பதிவு பண்ணல, சரிங்களா? பட் இந்த டீ இந்த படத்தில் வரப்போகிற டீசரில் கேட்க போகிற அந்த பிஜிஎம்மை வச்சு நாம் சுவர் சாட்டாக ஒரு முடிவுக்கு வர முடியும். இந்த படத்தில் அனிருத்தோட ஒர்க்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்மளால் வந்து ஓரளவுக்கு கணிக்க முடியுங்க. ஸோ இந்த படத்தில் வந்து ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்க. ஸோ த்ரிஷா சம்பந்தமான போர்ஷனும் இந்த படத்தில் வந்து செம்ம ஹைலைட்டாக இருக்க போகுது. அதே மாதிரி Thala Ajith தும் த்ரிஷா மேமும் இருக்கிற இந்த போர்ஷனும் இந்த படத்தில் செம ஹைலைட்டாக இருக்க போகுது. பட் வரப்போகிற டீசரில் இந்த படத்தோட ஸ்டோரியை வந்து ரிவீல் பண்ண போகிறாங்களா? ஸோ இந்த படத்தில் த்ரிஷா, Ajith இவங்களோட கேரக்டர் பேஸ் பண்ணி ஒரு விதமான ஷார்ட்ஸ்கள் இந்த படத்தில் இந்த டீ சாரி இந்த டீசரில் வரப்போகுதா? அதுவும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்களெல்லாம் மென்ஷன் பண்ண போகிறாங்களா இந்த டீசரில்? பர்டிகுலராக வந்து ஆக்ஷன் கிங் அர்ஜுன் இவங்களோட கேரக்டரு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்திருக்கு? மங்காத்தா அப்படிங்கிற ஒரு படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுனோட பர்ஃபார்மன்ஸை அடிச்சிக்கவே முடியாது. சோர் ஷாட்டாக வந்து சொல்லி அடித்தார் மனுஷன். ஸோ அதே மாதிரி இந்த Vidaamuyarchi படத்துலையும் Thala Ajithோட அந்த பர்ஃபார்மன்ஸை தொடுற அளவுக்கு இவரோட பர்ஃபார்மன்ஸு இருக்குமா அப்படிங்கிறது நாம் வரப்போகிற டீசரை பார்த்து தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிற அந்த கேள்வியும் எனக்குள்ளே வருது. அதே சமயம் இந்த டீசர் வந்து நாம் ஆல்ரெடி வந்து பேசிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க ஹாலிவுட் ஸ்டாண்டர்டில் தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ வரப்போகிற டீசரும் அதை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி இருக்குமா, அதை வந்து உறுதிப்படுத்துகிற மாதிரி இருக்குமா? ஸோ இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களோட அந்த எதிர்பார்ப்பை வரப்போகிற டீசர் பூர்த்தி பண்ணுமா இல்லையா அப்படிங்கிறது தான் உச்சபட்ச ஒரு கேள்வியாக இருக்குது. ஒரு சைடு வந்து இந்த டீசரை வந்து எப்படியாச்சும் வந்து ட்ரோல் மெட்டீரியலாக ஆக்கணும், பங்கம் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மகிழ் திருமேனியை பொறுத்த வரைக்கும் கலாய்க்கிறவங்கள வாயடைக்க வைக்கணும். ஸோ அதில் தான் வெற்றியே இருக்குது. இது இவரோட ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு பிலாசபின்னு கூட சொல்லலாம். இந்த டீசரில் இந் மகிழ் திருமேனி இந்த விஷயத்தை செய்வாரா இல்லையா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குங்க. ஸோ பர்சனலாக வந்து என்ன கேட்டிங்கன்னா இந்த டீசரை வந்து வெறித்தனமாக நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா ஒரு கூஸ்பமான ஒரு டீசரை தான் நான் எதிர்பார்க்குறேன். வரப்போகிற டீசர் எப்படி இருக்க போகுது அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் சோர்ஸாட்டாக வரப்போகுது. வரப்போகிற வீக்கெண்டில் நாம் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ ஏகப்பட்ட கேள்விகள் கேள்விகளுக்கு இந்த வரப்போகிற டீசரில் பதில் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட உச்சபட்ச எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ Thala Ajithோட மிகவும் எதிர்பார்ப்பு லிஸ்ட்டில் இருக்கிற முக்கியமான ஒரு இரண்டு படங்களில் இந்த Vidaamuyarchi தான் முதன்மையான ஒரு இடம் இருக்குது. ஏன்னா இந்த படத்துக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கொஞ்சம் ஹையாக தாங்க இருக்குது குட் பேட் அக்லி படத்தை விட. இது என்னோட ஒப்பீனியன். பட் ஆனால் வந்து உறுதியாக என்னால் சொல்ல முடியல. ஏன்னா வந்து வரப்போகிறதுங்கிறது உண்மை தான். வரும் வாரங்களில் கண்டிப்பாக வருமா இல்லை எப்போ வரும் அப்படிங்கிறது நம்மளால் வந்து உறுதியாக சொல்ல முடியல. என்னடா அது இது வரைக்கும் வந்து உறுதியே உறுதி உறுதின்னு சொல்லிகிட்டு இருந்தேன், கண்டிப்பாக வரும்னு சொல்லிகிட்டு இருந்தேன், இப்போ என்ன வந்து வருமா வராதா அப்படிங்கிற அந்த கன்ஃபியூஷனில் வந்து நிற்கிறியே அப்படின்லாம் வந்து நீங்கள் கேட்க வர்றது எனக்கு புரியுது. பட் என்னோடய கன்ஃபியூஷனுக்கு முக்கிய காரணமே ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான், லைக்கா ப்ரொடக்ஷன் தான். இது வரைக்கும் சைலண்டாக இருக்காங்க. ஸோ சைலண்டாக இருக்கிறத வச்சு தான் எனக்கு இப்படி ஒரு இப்படியாப்பட்ட ஒரு கேள்விகள் வருது. ஆனால் வரப்போகிற டீசர் கண்டிப்பாக வரப்போகிறதுங்கிறது உறுதியான ஒரு விஷயம். ஆனால் வரப்போகிற வாரங்களில் வரப்போதா இல்லை அடுத்தடுத்த வாரங்களில் வருமா அப்படிங்கிறத நாம் பொறுத்து வந்து பார்ப்போங்க. ஓகேங்களா?